Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோட்டாக் மஹிந்திரா பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு best work from home opportunity பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பேங்கிங் ஜாப் இருந்தால் சொல்லுங்கள், எம்காம் பிகாம் பிபிஏ படித்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக கோட்டாக் மஹிந்திரா பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு best work from home opportunity தான். வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் பண்ண போகிறீங்க. பேங்க்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்கும் கொடுத்துருவாங்க, இன்கம் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு சேலரி பேக்கேஜில் சூப்பரான ஒரு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிட்டு வந்து ரீப்ளே வரல, எங்களுக்கு வந்து எந்த ஒரு ரீப்ளே மெயிலுமே வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறீங்க. அதனால் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டாக் மஹிந்திரா பேங்க் தான். நம்ம உள்ள வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்தியன் மணி அப்படிங்கிற கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து ப்ளேஸ் ஆயிருக்காங்க. நேற்றுக்கு முதல் நாள் ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மணி கம்பெனிலேருந்து ஜாப் வந்து ப்ளேஸ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி நேற்றுக்கு ஒருத்தவங்க, ஓகேங்களா? அப்போது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மணி அப்படிங்கிற கம்பெனிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரெண்டு பேரும் வந்து ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. பிப்ரவரி 21ஆம் தேதி வந்து ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் வீட்டில் இருந்துக்கிட்டே அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? இவங்க வந்து இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகி அவங்களுக்கு வந்து கால் லெட்டர் எல்லாமே வந்து வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்புக்கு உள்ளே வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க, ஓகேங்களா? கிக் இந்தியாவில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து உள்ளே போயிருந்தாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது, உங்களுக்கு வந்து அந்த ஸ்கில்ஸு அவங்க கேட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகுது ஆகாமல் இருக்கிறது அது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா work from home opportunity, part time job, work from home, online ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு வரோம். அதில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பர் பண்ணிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் நிறைய இருக்குது. அதனால் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்களாங்கிறத ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஒரு போஸ்டிங் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபினான்சியல் அட்வைசர் அப்படிங்கிற ஜாபுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. கொல்கத்தா அப்படிங்கிற லொக்கேஷன்லேருந்து உங்களை வந்து ஹையர் பண்ணுறாங்க. மொத்தம் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 18 தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 3ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. மார்ச் 3ஆம் தேதி வர வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் தான் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்ளை பண்ணுங்கள். ஜாப்போடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் ஏதாச்சும் வந்து ஒரு பேச்சுலர் டிகிரி வந்து படிச்சிருந்தாலே போதுமானது. இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் லெவலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போய்க்கோங்க. ஏன்னா இங்கிலீஷ் வரக்கூடிய private company, corporate company, MNC கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் பேச சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இங்கிலீஷுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா தொடானா வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கொஞ்சம் பிகினராக நீங்கள் வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தாலே போதும், இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஜெண்டர் வந்து நீங்கள் மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு சாட்டர்டே, வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6 நாள் மட்டும்தான் உங்களுக்கு வேலை இருக்கும். சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹாலிடே. ஓகேங்களா? டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 மணிலேருந்து ஈவினிங் 6:30 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜாப்போட டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, responsibility of candidate included 6 day training for the exam. அதாவது 6 நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து எக்ஸாம் இருக்குது கண்டிப்பாக இருக்கும். ஒன் டே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபார் IRDA certification உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் சேல்ஸ் பர்சன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக போயிட்டு ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே தான் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அதனால் எப்படி சேல்ஸ் பர்சன் கிட்ட பேசுகிறது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து முழுக்க முழுக்க கால் தான். Calling customer through office provided data. அதாவது டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த கொடுக்கக்கூடிய டேட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் கால் தான் பேச போகிறீங்க. ஃபோன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதை தாண்டி சேலரியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டு சேலரி தான். எவ்வளோ சேலரி பேக்கேஜ் எல்லாமே நம்ம வந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க, must be knowledge of about common investment scheme in the market. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பற்றின அந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜ் வந்து உங்ககிட்ட இருக்கணும். நம்ம இந்தியாவில் என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு ஸ்கீம்லாம் இருக்குது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PM Pradhan Mantri ஸ்கீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம், இந்த மாதிரிலாம் நிறையா வந்து இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இன்டர்வியூவில் அந்த கொஸ்டின்லாம் கேட்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா more about the financial advisor job வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணிக்கோங்க. 18 ஓப்பனிங்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. How much salary can I expect? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் சேலரி வந்து 7,000லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா your skills, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு சேலரி வந்து மாறுபடும். அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் இன்சென்டிவ்லாம் இருக்கும். ஃபிக்ஸ்டு சேலரி வந்து 10,000. ஓகேங்களா? அதை தாண்டி உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. What is the eligibility criteria to apply this job? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் வந்து கிராஜுவேட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Is there any specific skill required for this job அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா candidate should have thorough English skill and sound communication skills for this job. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நாலேஜ் வந்து பேசிக்காக இருந்தாலே போதும். நீங்கள் வந்து நார்மலாக பேச தெரிஞ்சிருந்தாலே போதும். ஆனால் சவுண்டு கம்யூனிகேஷன் நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிகேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கணும், நல்ல ஒரு ஸ்கில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் டேஸ்லாம் நான் சொல்லிட்டேன் ஸ்டார்டிங்லேயே 9:30லேருந்து 6:30 வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கும். வாரத்தில் 6 நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறது தான். பெர்மனெண்ட்டாக work from home and can be done online. ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஹச்ஆரோடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க.
அங்கே போயிட்டு கூட நீங்கள் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா நாலேஜ் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்ஆர் கிட்ட நீங்கள் வந்து கேட்டுக்கிற முடியும். இதுக்கு அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இந்த இடத்துல அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து அப்னா அப்படிங்கிற ஆப்பில் இருந்து வந்தது தான். நீங்கள் அப்னா ஆப் வச்சிருந்தீங்க அப்படின்னா நான் கீழே கொடுத்துருக்கக்கூடிய லிங்கை டச் பண்ணி டேரெக்டாக அப்னா ஆப்புக்குள்ளே போயிடும். ஆப் இல்லை அப்படின்னா நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு இந்த இடத்துல அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய பேர், உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். அதை ரெண்டுமே கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் மூலியமாகவும் அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சூட்டபிளாக இல்லை, இது வந்து எனக்கு தேவையில்லாத ஒரு வீடியோ அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும், கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you.